அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி, அதுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்ரீனி, அப்புறமா வந்து நம்ம ஃபோட்டோகிராஃபரு, அதுக்கப்புறமா மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, அப்புறமா காஸ்டியூம் டிசைனர் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு நம்மளோட சுவாமி. இந்த கேர்ள்ஸ் வந்து இப்போ தான் வந்து இவங்களோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து செம்மையாக வந்து பண்ணியிருக்காங்கங்க. சூப்பராக அவங்க சுவா சுவாமியோட ஃபோட்டோ ஷூட்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ செம்மையாக இருக்குது அப்படின்னு நம்மளே பார்த்துருக்கோம். நேத்திக்கு வந்தது கூட செம்மையாக இருந்தது இல்லையா? ஆனால் அவ்வளவு சூப்பருங்க இந்த கேர்ள்ஸ் மேக்கப்பு, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ். இந்த இந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து இருக்குது. அதே மாதிரி நம்ம ஃபோட்டோகிராஃபர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர் அடிச்சுக்க முடியாது, செம்மங்க, சூப்பர். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் ஏதோ ஒர்க் பண்ணியிருக்காரு போல். அவங்க அவர் எல்லாம் தான் இப்போ எல்லாமே துபாய் போயிருக்காங்க இல்லையா? அவங்க இவங்க எல்லாருமே தான் போயிருக்காங்க. அங்கே போயிட்டு தான் வந்து செம்மையாக வந்து சூ சூப்பராக வந்து பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், நம்ம வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கவே மாட்டாங்க கண்டிப்பாக. ஆனால் சூப்பருங்க, செம்மையாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட சுவாமியை வந்து அவ்வளோ ஸ்டைலிஷாக காட்டிகிட்டு இருக்காங்க. மேக்கப் ஆர்டிஸ்ட்லேருந்து அதுக்கப்புறமா வந்து காஸ்டியூம் டிசைனர்லேருந்து அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃபோட்டோகிராஃபர் தாங்க செம்ம பயங்கர. அவர் நினச்ச மாதிரியெல்லாம் எடுத்திருக்காருங்க ஃபோட்டோகிராஃபர். எனக்கு ஃபோட்டோகிராஃபர் மேலே தான் ஒரு மதிப்பு வந்திருக்கு. ஏன் அப்படின்னா அவர் தான் முக்கியமான ஆளேவும். என்ன தான் மேக்கப் போட்டாலும், என்ன தான் வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருந்தாலும் அவர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுல தானே இருக்குது. செம்ம ஸ்டைலிஷாக வேறு நம்ம சுவாமி வந்து இருக்கார் இல்லையா? அவ்வளோ அழகாக இருக்காருங்க, பயங்கரமாக இருக்கார் பார்க்குறதுக்கு. நிஜமாகவே சுவாமி சூப்பருங்க. அவ்வளவு எல்லார் கண்ணும் அவர் மேலே தான் இருக்குது இப்போதைக்கு. எல்லார் கண்ணும் அவர் மேலே தான் இருக்குது. கிட்டத்தட்ட டெலிவிஷனுக்கு வந்து ஆறு வருஷம் ஆகுது அப்படிங்கிறாங்க. பயங்கரமாக இருக்குது, ஒரு கண்ணே பற்றும் போல் அந்த மாதிரி இருக்குது.